அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, இன்று இருபத்தி நாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு துல்கஅதா மாதம் பிறை பதினாறு, ஓமான் நாட்டினுடைய ஹுத்பா பிரசங்கத்தை தமிழ் வடிவ வடிவத்திலே வழங்குவதிலே நாம் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய ஹுத்பாவின் தலைப்பு மின் தலாஇலில் வஇ அல் வஃபாஉ பில் அஹத். வாக்குறுதிகளை நிறைவேற்றுவது, முழுமைப்படுத்துவது ஞானத்தின் அடையாளங்கள், ஆதாரங்களில் உள்ளதாகும். அல்ஹம்துலில்லாஹி அல் காயிலி வ அவ்ஃபு பில் அஹத் இன்னல் அஹ்த கான மஸ்ஊலா. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له بعث للعالمين رسولا يأمرهم بالأمانة وينهاهم عن إخلاف الوعد والخيانة. وأشهد أن سيدنا محمدا عبده ورسوله خير الموفين بالعهود والمحترمين للعهود، وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فيا عباد الله اتقوا الله حق تقاته. அன்பான சகோதரர்களே, பொதுவாக இந்த ஹுத்துபால ஆரம்ப அந்த ஹம்து சலவாத்திலேயே இந்த தலைப்பின் சாராம்சம் சொல்லப்பட்டுவிடும் என்று நான் கடந்த வாரம் சொன்னேன். அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும், அவனே ஒப்பந்தங்களை நீங்கள் நிறைவேற்றி விடுங்கள். வ அவ்ஃபு பில் அஹத் இன்னல் அஹ்த கான மஸ்ஊலா. நிச்சயமாக வாக்குறுதிகள் என்பது நீங்கள் அதை பற்றி விசாரிக்கப்படுவீர்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். இந்த செய்தியோடு வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் பஅஸ லில் ஆலமீன ரசூலா. அல்லாஹ் அகிலத்தாருக்கு தூதரை அனுப்பினான். யஅமுருஹும் பில் அமானா, அவர் அந்த அந்த சமுதாயத்துக்கு அமானிதத்தை ஏவினார். வயன்ஹாஹும் அன் இஹ்லாஃபில் வஅதி வல் ஹியானா, வாக்குறுதிக்கு மாறு செய்வதையும் துரோகம் செய்வதையும் அவர்களுக்கு தடுத்தார். வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலு. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய அடியாரும் தூதரும் ஆவார்கள் என்று நான் சாட்சியம் சொல்கிறேன். ஹைருல் முஃபீன பில் உஹூத், வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதில் மிகச்சிறந்தவராக இருந்தார். வ முஹ்தரிமீன லில் வஉத், வாக்குறுதிகளை கண்ணியப்படுத்தக்கூடியவராக இருந்தார். வஅலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன் வஅலா மன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன்.
அடியார்களே, இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்தி, நீங்கள் அல்லாஹ்வை பயப்பட வேண்டிய முறைப்படி பயந்து கொள்ளுங்கள். வஹ்ரஉ இலா தாஅத்திஹி வ மர்தாத்தி, அல்லாஹ்வுக்கு வழிபடுவதிலும் அவனை திருப்திப்படுத்துவதிலும் நீங்கள் வேகமாக செயல்படுங்கள். வசாபிகு இலா நஈமிஹி வ ஜன்னாத்திஹி, அல்லாஹ்வுடைய நிஅமத்துகளை நோக்கியும் அவனுடைய சொர்க்கத்துக்காகவும் நீங்கள் ஒருவருக்கொருவர் போட்டி போடுங்கள். வஅலமு ரஹிமகுமுல்லாஹ், தெரிந்து கொள்ளுங்கள் அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிவானாக. அன்னல்லாஹ அஸ்ஸ வஜல், அல்லாஹு தாலா சொல்கிறான், அமர பில் வஃபாஇ பில் அஹத், வாக்குறுதிகளை முழுமைப்படுத்துமாறு நிறைவேற்றுமாறு அல்லாஹ் உங்களுக்கு ஏவுகிறான். இது கால் வஅவுஃபு பி அஹ்தில்லா இதா ஆஹத்தும், நீங்கள் வாக்கு ஒப்பந்தம் செய்தால் உடன்படிக்கை செய்தால் அதை முழுமைப்படுத்தி விடுங்கள் என்று சூரத்து நஹ்ல தொன்னூற்றி ஓராவது வசனத்திலும் அல்லாஹ் சொல்கிறான். வகால ஆமிரன் பிஹி மௌதிஅன் ஆஹர் ஆஹர், இன்னும் ஒரு இடத்தில் அல்லாஹு தாலா இதை இவ்வாறு ஏவுகிறான். வபி அஹ்திஹில் வபி அஹ்தில்லா அவுஃபு, அல்லாஹ்வுடைய உடன்படிக்கைகளை நீங்கள் நிறைவு செய்து விடுங்கள், முழுமைப்படுத்துங்கள். உடன்படிக்கை செய்தால் அல்லாஹ்வுக்காக அதை முழுமைப்படுத்தி விடுங்கள். வஅத்தஹு மின் சிஃபாத்தில் முத்தகீன், உடன்படிக்கையை நிறைவேற்றுவது என்பது தக்குவா உள்ளவர்களின் அடையாளங்களில் உள்ளதாகும் என்றும் அல்லாஹு தாலா வகைப்படுத்தியிருக்கிறான். அல்லாஹ் சொல்கிறான், வல் மூஃபூன பி அஹ்திஹிம் இதா ஆஹது, அவர்கள் ஒப்பந்தம் செய்தால் அந்த ஒப்பந்தத்தை அவர்கள் முழுமைப்படுத்துகிறார்கள், நிறைவேற்றுகிறார்கள். வஸ்ஸாபிரீன ஃபில் பஸாஇ வத்தர்ராஇ, துன்பங்களின் போதும் நோய்கள் போன்ற கஷ்டங்களின் போதும், வஹீனல் பஅஸ், யுத்தம் போன்ற சந்தர்ப்பங்களிலும் அவர்கள் பொறுமையாக இருக்கிறார்கள். உலாஇக அல்லதீன சதகு வ உலாஇக ஹுமுல் முத்தகூன், அவர்கள்தான் உண்மையாளர்கள், அவர்கள்தான் தக்குவா உள்ளவர்கள். அப்போ ஒப்பந்தங்களை நிறைவேற்றுவது என்பது தக்குவாவில் நின்றும் உள்ளது, இறையச்சம் உள்ளவர்களின் அடையாளம் என்று அல்லாஹு தாலா இந்த வசனத்திலே சொல்கிறான். அல் பக்கரா நூற்றி எண்பத்தி எட்டாவது வசனம். வகது வசஃபல் மௌலா ஜல்ல ஷஅனு, அல்லாஹு தாலா உலில் அல்பாப், அறிவுடையவர்கள், அதாவது விளக்கம் உள்ளவர்கள், ஞானம் உள்ளவர்கள் என்ற பண்பை பற்றி சொல்லும் போது அவர்களுடைய பண்புகளில் உள்ளதுதான் பி அதமி நக்திஹிமுல் அஹ்த வல் மீசாக், அவர்கள் ஒப்பந்தங்களையும் வாக்குறுதிகளையும் அவர்கள் முறிக்க மாட்டார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்றான். நல்லவர்களின் அடையாளங்களில் உள்ளதுதான் அவர்கள் ஒப்பந்தம் செய்தால், வாக்குறுதி அளித்தால் அதை முறிக்கு முறித்து விட மாட்டார்கள், நிறைவேற்றி விடுவார்கள் என்று அல்லாஹ் சொல்றான். அல்லதீன யூஃபூன பி அஹ்தில்லா, அவர்கள் தங்களுடைய உடன்படிக்கைகளை நிறைவேற்றுகிறார்கள். வலா யன்குதூனல் மீசாக், அவர்கள் ஒப்பந்தங்களை அவர்கள் முறித்து விட மாட்டார்கள், வாக்குறுதிகளை அவர்கள் உடைத்து விட மாட்டார்கள் என்று அல்லாஹு தாலா சூரத்துர் ரஅதுல இருபதாவது வசனத்திலே சொல்கிறான். பல் இன்ன இஹ்லாஃபல் இன்சானி வஅதஹு, ஒரு மனிதன் தன்னுடைய வாக்குறுதிக்கு மாறு செய்வது இருக்கிறதே, யஜஅலுஹு ஃபி இதாதில் முனாஃபிகீன், அவனை நயவஞ்சகம் என்கிற நயவஞ்சகத்தினுடைய ஒரு மனிதனாக அவனை ஆக்கிவிடுகிறது, நயவஞ்சகர்களில் உள்ளவனாக அவனை ஆக்கிவிடுகிறது. வல் இயாது பில்லா, அல்லாஹ் நம்மை பாதுகாக்கணும். கால தஆலா ஃபஅகபஹும் நிஃபாகன் ஃபீ குலூபிஹிம் இலா யௌமி யல்கௌனஹு, அல்லாஹு தஆலா அவனை சந்திக்கின்ற அந்த நாள் வரைக்கும் அவர்களுடைய உள்ளங்களிலே நயவஞ்சகத்தை ஏற்படுத்தி விட்டான். பிமா அஹ்லஃபுல்லாஹ மா வஅதூஹு, அவர்கள் அல்லாஹ்வுக்கு செய்த ஒப்பந்தத்தை அவர்களுக்கு அதற்கு மாறு செய்ததன் காரணமாகவும், வபிமா கானு யக்திபூன், அவர்கள் பொய் சொல்லிக் கொண்டிருந்த காரணத்தாலும் அல்லாஹ் அவர்களுடைய உள்ளங்களில் நயவஞ்சகத்தை ஏற்படுத்தி விட்டான். சூரத்து தௌபால எண்பத்தி எட்டாவது வசனத்திலே இந்த செய்தி வருகிறது. எனவே கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, வாக்குறுதிக்கு மாறு செய்வது, அதை நிறைவேற்றாமல் முறித்து விடுவது, அதை அதுக்கு அதை முழுமைப்படுத்தாமல் இருப்பது நயவஞ்சகத்தை உண்டாக்கும் செயல் என்று இந்த ஹுத்துபாவிலே மிக உறுதியாக சொல்லப்பட்டிருக்கிறது. வஅக்கதத்தி சுன்னா அந்நபவியா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னாவிலே உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. மா ஜாஅ ஃபில் ஆயாத் ஆயத்தி கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த நயவஞ்சகர்களின் அடையாளம் பற்றி சொல்லும்போது அர்பஉன் மன் குன்ன ஃபீஹி கான முனாஃபிகன் ஹாலிஸா, நாலு விடயங்கள் இருக்கிறது. அந்த நான்கு விடயங்களும் யாரிடம் இருக்கிறதோ அவர்கள் மிக தெளிவான நயவஞ்சகர்களாகிவிட்டார்கள், அவர்கள் முழுமையான நயவஞ்சகர்களாகிவிட்டார்கள். ஒமன் கான ஃபீஹி ஹஸ்லத்தும் மின் ஹுன்ன, யாருக்காவது அந்த அடையாளங்களில் ஒன்று இருக்குமாக இருந்தால் கூட கானத் ஃபீஹி ஹஸ்லத்தும் மினன் நிஃபாக், அவர்களுக்கு நயவஞ்சகத்தின் ஒரு குணம் இருக்கிறது. ஹத்தா யதஅஹா, அவர் அதை விட்டு விடுகின்ற வரையும். இத அத்துமின கான், எதையாவது அவரிடம் நம்பி ஒப்படைக்கப்பட்டால் அதற்கு மாறு துரோகம் செய்து விடுகிறார். வைதா ஹத்தஸ கதிப், அவர் பேசினால் பொய், வைதா ஹத்தஸ கதப், அவர் பேசினால் பொய் பேசுகிறார். வைதா ஆஹத கதர், அவர் வாக்குறுதி அளித்தால் மாறு செய்து விடுகிறார். வைதா ஹாசம ஃபஜர், அவர் சச்சரவுகளில் ஈடுபட்டால் மோசமான வார்த்தைகளை பேசுகிறார். அப்ப இந்த நாலு அடையாளங்கள் யாரிடம் இருக்கிறதோ அவர் தெளிவான ஒரு முனாஃபிக்காகிவிட்டார். இந்த அடையாளங்களில் ஒன்று யாரிடமாவது இருந்தால் அவர் நயவஞ்சகத்தின் ஒரு அடையாளத்தோடு இருக்கிறார், அதை விட்டு விடுகின்ற வரையும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த செய்தியையும் இந்த ஹுத்பாவிலே கொண்டு வந்திருக்கிறார்கள். ஐயோ இன்னல் ஐயுகல் முஸ்லிமூன், முஸ்லிம் முஸ்லிம் சமூகமே, இன்னல் அஹத அஹதானி, வாக்குறுதி என்பது ஒப்பந்தம் என்பது இரண்டு வகையாக இருக்கிறது. அஹதுன் மஅல்லாஹ், முதலாவது ஒப்பந்தம் அல்லாஹ்வோடு மனிதன் செய்து கொள்ளக்கூடிய ஒப்பந்தமாகும். அல்லாஹ்வுடைய ஒப்பந்தத்தை பொறுத்த வரைக்கும் பில்திசாமி ஹுதூதிஹி வ அதமி ஷிர்கி பிஹி, அவனுக்கு அவனுடைய எல்லைகளை எல்லைகளுக்கு கட்டுப்பட்டு அதை அதற்கு உடன்பட்டு வாழுவது என்றும், அதை எடுத்து நடப்பது என்றும், எல்லைகளுக்கு எல்லைகளை மீறிவிடாமல் இருப்பது என்பதும், வஅதமி ஷிர்கி பிஹி, அவனுக்கு ஷிர்கு வைக்காமல் இருப்பது, வ இபாதத்திஹி ஹக்க இபாதத்தி, அவனுக்கு உண்மையான முறையில் வழிபடுவது என்பது அல்லாஹ்வோடு மனிதன் செய்துள்ள ஒப்பந்தமாகும். கால தஆலா, அல்லாஹ் சொல்கிறான், வ இது அஹத ரப்புக மின் பனி ஆதம மின் துஹூரிஹிம் துர்ரியத்தஹும். அல்லாஹு தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சந்ததிகளை அவர்களுடைய முதுகிலிருந்து வெளியேற்றி, வ அஷ்ஹதஹும் அலா அன்ஃபுஸிஹிம், அவர்களையே அவர்களுக்கு சாட்சியாக வைத்து, அலஸ்து பிரப்பிக்கும், நான் உங்களது ரப்பு இல்லையா என்று கேட்டபோது, காலு பலா, ஆமா நீ எங்களுடைய ரப்பு தான் என்று அவர்கள் சாட்சி சொன்னார்கள். ஷஹித்னா அன் தகூலு யௌமல் கியாமத்தி இன்னா குன்னா அன் ஹாதா காஃபிலின், நாங்கள் கியாமத்து நாளில் நாங்கள் இதிலிருந்து பராக பராக்காக்கி பராமுகமாகிவிட்டோம் என்று நாங்கள் சாட்சி சொல்லாமல் இருப்பதற்கு, பலா ஷஹித்னா அன் தகூலு யௌமல் கியாமத்தி இன்னா குன்னா அன் ஹாதா காஃபிலின், நாங்கள் அப்படி சொல்லாமல் இருப்பதற்காக வேண்டி நாங்கள் அல்லாஹ்விடத்திலே சாட்சி சொல்கிறோம் சொன்னார்கள். அவு நகூலு இன்னமா அஷ்ரக ஆபாஉனா, அல்லது எங்களுடைய மூதாதையர்கள் தான் சிறுக்கு வைத்தார்கள், மின் கபில் வகுன்னா துர்ரியத்தம் மின் பஅதிஹிம் அஃபனுஹ்லிக்னா பிமா ஃபஅலல் முப்திலூன், நாங்கள் சிறுக்கு வைக்கல, நாங்கள் அல்லாஹ்வுக்கு சிறுக்கு வைக்கல, எங்களோட மூதாதையர்கள் தான் சிறுக்கு வைத்தார்கள். அப்படி அவர்கள் அநியாயமாக செய்த, வீணானவர்கள் செய்த இந்த செயலுக்காக நாங்கள் அழிக்கப்படுவோமா என்று சொல்லாமல் இருப்பதற்காக. கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த வசனம் மிக முக்கியமான ஒரு வசனம். ஒவ்வொரு மனுஷனும் அல்லாஹ்விடத்தில் உடன்படிக்கை செய்திருக்கிறான். நான் உன்னைத்தான் வணங்குவேன், நீதான் ரப்பு, நாளைய கியாமத்தினால எங்களுக்கு இது விளங்க இல்லையே, நாங்கள் பராக்காக்கி விட்டோமே, நாங்கள் பராமுகமாக்கிறோமோ என்று சொல்லாமல் இருப்பதற்காகவும், அல்லது நாங்கள் எங்க சிறுக்கு வச்சோம், எங்களோட மூதாதையர்கள் தான் சிறுக்கு வச்சாங்க, நாங்கள் அவங்க செஞ்சதை தான் நாங்கள் செஞ்சோம், அவங்க செஞ்சதுக்காக நாங்கள் குற்றம் பிடிக்கப்படலாமா என்று நீங்கள் சொல்லாமல் இருப்பதற்குத்தான் அல்லாஹ் அந்த ஒப்பந்தத்தை வாங்கியிருக்கிறார். வஹுவல் மக்சூது ஃபில் ஆயா, இந்த செய்தியை அல்லாஹ் இன்னும் ஒரு வசனத்தில் மிக தெளிவாக சொல்கிறான். இந்த அந்த ஒப்பந்தம் என்ன என்பதை, அதனுடைய நோக்கம் என்னன்றதை அல்லாஹ் சொல்றான். அலம் அஹத் இலைக்கும் யா பனி ஆதம், ஆதமுடைய மக்களே உங்களுக்கு நான் ஒப்பந்தம் வாங்கவில்லையா? அல்லா தஅபுது ஷைத்தான், ஷைத்தானை நீங்கள் வழிபடக்கூடாது என்று ஒப்பந்தம் வாங்கவில்லையா? இன்னஹு லக்கும் அதுவும் முபீன், அவன் உங்களுக்கு பகிரங்கமான விரோதியாக இருக்கின்றான் என்று உங்களுக்கு ஒப்பந்தம் வாங்கவில்லையா? வ அன் அபுதூனி ஹாதா சிராத்து முஸ்தகீம், நீங்கள் என்னையே வணங்குங்கள், அதுதான் நேர்வழி என்று உங்களுக்கு ஒப்பந்தம் வாங்கவில்லையா என்று அல்லாஹு தஆலா இந்த வசனத்தை முப்பத்தி ஆறாவது சூரா யாசின்ல அறுபது அறுபத்தி ஓராவது வசனத்திலும், மேலே சொன்ன செய்தி ஏழாவது சூரா ஆறாப்ல நூற்றி எழுபத்தி ரெண்டு நூற்றி எழுபத்தி மூணு ஆகிய வசனங்களிலும் இந்த ரெண்டு செய்திகளும் பதிவாக இருக்கின்றது. இது இன்றைய ஹுத்துபாவிலே மிக முக்கியமான ஒரு வசனமாக இருக்கிறது.
அதே போல வஅதுன், முதலாவது அல்லாஹ்வோடு மனிதன் ஒப்பந்தம் இரண்டு வகை. ஒன்று மனிதன் அல்லாஹ்வுடன் செய்த ஒப்பந்தம், அதை பற்றி சொல்லியாச்சு. வஅதுன் பைனல் இன்சானி வ அஹீஹி, ஒரு மனிதன் ஒரு மனிதனும் அவன் அவனுடைய சகோதரனுக்கும் மனிதனுக்கும் இடையில் நடைபெறுகிற ஒரு ஒப்பந்தம். அவு மா ஐ ஷக்ஸின் உமூமன், அல்லது யாராவது ஒரு பொதுவாக யாருடனாவது நடைபெறக்கூடிய ஒப்பந்தம். ஒன்று அல்லாஹ்வோடு செய்யக்கூடியது, இன்னொன்று ஒரு மனிதன் தன் சகோதரனோடு அல்லது வேறு யாராவது ஒருவரோடு செய்து கொள்ளக்கூடிய ஒப்பந்தம், அதுவும் நிறைவேற்றப்பட வேண்டும். வஹுவல் மத்கூரு ஃபில் ஆயா, அதுதான் இந்த ஆயத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. வஅௌஃபு பிஅஹ்தில்லா இதா ஆஹத்தும், நீங்கள் அல்லாஹ் ஒப்பந்தம் செய்தால் அல்லாஹ்வுடைய ஒப்புறுதி அல்லாஹ்வுக்காக நீங்கள் செய்த ஒப்பந்தங்களை நீங்கள் நிறைவேற்றி விடுங்கள் என்று சூரத்து நஹ்ல தொண்ணூற்றி ஓரா வசனத்தை வசனம் இந்த ஹுத்துபாவிலே சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே மனிதன் மனிதனோடு செய்கிற ஒப்பந்தங்களையும் நிறைவேற்ற வேண்டும். வல் அஹ்து உமூமன் லஹு சுவருன் கஸீரத்துன், அதாவது ஒப்பந்தங்கள் என்பதற்கு பல்வேறு வடிவங்கள் இருக்கின்றன. மனிதன் பல வகையான ஒப்பந்தங்களை வாழ்க்கையிலே பிறரோடு செய்து கொள்கிறான். ஃபல் வஃபாஉ ஃபி சதாதி தைனி அஹ்துன், ஒரு மனிதன் தனது கடனை நிறைவேற்றுவதாக ஒரு மனிதரிடம் கடன் பெறும்போது கொடுக்கின்ற அந்த ஒப்பந்தம் அதுவும் நிறைவேற்றப்பட வேண்டிய ஒப்பந்தமாகும். ஒருத்தன் கடன் வாங்கும்போது நான் இத்தனாம் தேதி தாரேன்றான், அந்த ஒப்பந்தம் அது நிறைவேற்றப்படணும். வாங்கும்போது அது பரவாயில்லை எப்பயாவது அப்படி அல்ல, அது அது குறிப்பிட்ட ஒரு அந்த நேரத்துக்கு வாங்கினால் அது நிறைவேற்றப்பட வேண்டும். வரத அனில் முஸ்தபா அலைஹிஸ்ஸலாம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டும் இது சம்பந்தமாக வந்திருக்கிறது. கவுலுஹு மன் அஹத அம்வாலன் நாஸ் யுரீது அத்தாஹா அதாஹா, ஒரு யார் மனிதர்களிடம் அதை திருப்பி ஒப்படைக்கின்ற நோக்கத்தோடு யார் மனிதர்களிடம் எதையாவது வாங்குகிறானோ அத்தல்லாஹு அன்ஹு, அவர் சார்பாக அல்லாஹ் அதை ஒப்படைத்து விடுகின்றான். ஒமன் அஹதஹா யுரீது இத்லாஃபஹா, யார் அழிவுக்காக அந்த பொருளை வாங்குகிறான், திருப்பி கொடுக்க தேவையில்லை என்ற நோக்கத்தோடு அதை அழித்து விடும் நோக்கத்தோடு எடுக்கிறாரோ அத்லஃபஹுல்லா, அவரை அல்லாஹ் அழித்து விடுவான். திருப்பி கொடுக்க தேவையில்லை அது அப்படின்னு நோக்கத்தோடு வாங்கினால் அல்லாஹ் அவரை அழித்து விடுவான். கண்ணியமான சகோதரர்களே, வல் வஃபாஉ பைனல் பைன ஸௌஜைனி அஹது, அதாவது கணவன் மனைவிகளுக்கு இடையிலே உள்ள ஒப்பந்தமும் கவனிக்கப்பட வேண்டிய ஒப்பந்தமாகும். அதுவும் ஒப்பந்தம் தான். ஒரு கணவன் திருமணம் முடிக்கிறார் ஒரு பெண்ணை, திருமணம் முடிக்கும் போது மனைவியாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த மனைவியோடு அவர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? பி அன் லா யத்லிம அஹதுஹுமா அல் ஆஹர், ஒருவர் மற்றவருக்கு அநியாயம் செய்யக்கூடாது. கணவன் மனைவிக்கு செய்யவும் கூடாது, மனைவி கணவனுக்கு துரோகம் இழைக்கவும் கூடாது. வலா யஅ்ததி அலைஹி பிகைரி வஜ்ஹி ஹக்கின், அப்போ ஒரு ஒரு அந்த ஒப்பந்தத்தில் எந்த விதமான மாறுதலையும் செய்யக்கூடாது, வரம்பு மீறிவிடக்கூடாது. அதே மாதிரி வல் அப்போ கணவன் மனைவிகளுக்கு இடையில் உள்ள ஒப்பந்தத்தையும் இந்த இடத்துல சுட்டி காட்டப்படுகிறது. வல் வஃபாஉ பி இஅதாஇல் அஜீரி அஜ்ரஹு அஹது. ஒருவருக்கு கூலி தருவதாக ஒருவரிடத்தில் வேலை வாங்குறீங்க, அப்படி வேலை வாங்குகின்ற அந்த கூலிக்காரனுக்கு உரிய முறைப்படி அவருக்கு செய்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அந்த கூலியை கொடுத்து விட வேண்டும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அஅத்துல் அஜீர அஜ்ரஹு கப்ல அன் யஜிஃப அரகுஹு. ஒரு மனிதனுடைய வியர்வை காய்வதற்கு முன்பு கூலிக்காரனுடைய கூலியை கொடுத்து விடுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. வகதாலிக வஃபாஉல் ஆமிலி பிஅமலி. ஒரு ஒரு வேலைக்காரன் தன்னுடைய வேலையை நிறைவேற்றி தருவதிலே வழங்குகின்ற ஒப்பந்தமும் இதிலே அடங்கும். அதே மாதிரி ஃபக்கமா அன்னல் மு அன்னல் ஃபக்கமா அன்னல் முஅஜ்ஜிர யஜிபு அலைஹில் வஃபா. அவருக்கு அதாவது யாருக்கிட்ட அவர் வேலை பார்க்கிறாரோ அந்த வேலை பார்க்கக்கூடியவருக்கு கொடுத்த அந்த அந்த வாக்குறுதியை அவர் நிறைவேற்ற வேண்டும். அதே மாதிரி அவர் எந்த வேலையிலே அவர் செய்து தருவதாக வேலைக்காரால் உடன்பாடு உடன்பாடு கண்டாரோ, செய்து தருவதாக வாக்குறுதி தந்தாரோ அந்த வாக்குறுதியையும் அவர் நிறைவேற்றும். ரெண்டு பக்கத்தையும் இங்கே சொல்றாங்க. ஒன்று, கூலிக்கு ஒருவரை அமர்த்தி இன்ன சம்பளம் தருவதாக நீங்கள் வாக்குறுதி அளித்துவிட்டு வேலை முடிஞ்சு அவரை ஏமாற்றுகிற விதமாக அந்த வாக்குறுதிக்கு மாறு செய்கிற விதமாக முதலாளி நடக்கவும் கூடாது. அல்லது இன்ன வேலையை நான் முழுமைப்படுத்தி தருவேன் என்று வாக்குறுதி அளித்து ஒருவருடன் வேலையை வாங்கிவிட்டு அந்த வேலையில் குறை செய்துவிட்டு அல்லது அந்த வாக்குறுதிக்கு மாறு செய்வது ஒரு தொழிலாளிக்கும் கூடாது என்ற ஒரு விஷயத்தையும் இந்த இடத்துல ரெண்டு பக்கத்தையும் சொல்றாங்க. ஒலா தன்சல் வஃபா பின் நதர். அதே மாதிரி நேர்ச்சை விஷயத்திலும் நீங்கள் வாக்குறுதி அளிக்கிறீங்க. நீங்கள் அல்லா இடத்துல யா அல்லா நான் இது அதாவது எனக்கு படிப்பில் புள்ள நல்ல மார்க்ஸ் எடுத்தால் நான் என்ன கொடுப்பேன், தர்மம் கொடுப்பேன் அப்படின்னு நான் நோன்பு குடிப்பேன்னு நேர்ச்சை வச்சா அந்த நேர்ச்சையும் நிறைவேற்றப்பட வேண்டும். அதுவும் வாக்குறுதி தான். ஃபக்கத் இம்ததஹ அல்லாஹுல் முஃமினீன பிகௌலி. அல்லாஹு தஆலா மூமின்களை தன்னுடைய வார்த்தையினால் புகழ்கிறான். அவங்க எப்படின்னா யூஃபூன பின் நதர், அவங்க நேர்ச்சையை முழுமையாக நிறைவேற்றுவார்கள். வயகாஃபூன யௌமன் கான ஷர்ருஹு முஸ்ததீரா. தீங்குகள் பரவி இருக்கக்கூடிய அந்த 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 கெட்ட அதாவது பல்வேறு வகையான தீங்குகள் நிறைந்த அந்த நாளையும் அந்த மறுமை நாளையும் அவர்கள் பயப்படுவார்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்றான். இது வந்து சூரத்து நஹ்ல தொண்ணூத்தி ஓரா இலக்கம். அதாவது வந்து ஒப்பு அதாவது நேர்ச்சை செய்தால் ஒரு மூமின் அதை நிறைவேற்ற வேண்டும். அதே மாதிரி வயகாஃபூன யௌமன் கான ஷர்ருஹு முஸ்ததீரா என்று அல்லாஹு தஆலா மூமின்களுடைய நல்ல பண்புகளில் அவர்கள் நேர்ச்சையை நிறைவேற்றுவார்கள் என்று சொல்கிறான். வஜாஅனி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டு வந்திருக்கிறது எப்படின்னு சொன்னால், மன் நதர அன் யுதி அல்லாஹ் ஃபல் யுதிஹு. சில நேரம் மனுஷன் தவறான ஒன்றுக்கும் நேர்ச்சை வச்சிருவான். யா அல்லாஹ் இவன் இவன் ஒரு ஒரு மோசமான ஒரு அநியாயத்துக்கு சில நேரம் நேர்ச்சை வைப்பான். யா அல்லாஹ் இவனை யாராவது கொலை செஞ்சா நான் வந்து இன்ன பள்ளிக்கு காசு கொடுப்பேன் அப்படின்னு ஒரு அநியாயமாக அப்பாவி ஒருத்தருக்கு கொலை செய்கிற மாதிரியோ அல்லது வேறு வேறு தவறான ஒரு நேர்ச்சியோ நீங்கள் தவறு செய்து விட்டால், ஏதோ ஒரு காரணத்தால் பாவத்தின் காரணமாக அல்லது ஷைத்தானின் தூண்டுதலின் காரணமாக நீங்கள் தவறான ஒரு நேர்ச்சியை வைத்து விட்டால் அதை நீங்கள் நிறைவேற்றக்கூடாது. அந்த நேர்ச்சியை நீங்கள் வாபஸ் வாங்கணுன்ற செய்தியும் சொல்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மன் நதர அன் யுத்தி அல்லாஹ் ஃபல் யுத்திஹு. யார் அல்லாஹ்வுக்கு வழிபடுவதாக இறை வழிபாடு அல்லது நல்லவற்றுக்காக அல்லாட வழிபாட்டுக்காக ஒரு நேர்ச்சியை வைத்தானோ அதை அவன் நிறைவேற்றட்டும். ஒமன் நதர் அன் யஅசி அல்லாஹ் ஃபலா யஅசிஹி. எனது யார் அல்லாஹ்வுக்கு மாறு செய்வதற்கு ஒரு நேர்ச்சை வைத்தானோ அவர் மாறு செய்யாமல் இருக்கட்டும். அப்போ அப்படின்னா அந்த நேர்ச்சையிலிருந்து அவர் என்ன செய்யட்டும், அவர் விடுபட்டு விடட்டும். தவறான ஒரு நேர்ச்சையை வச்சு அதை நிறைவேற்றக்கூடாது என்று சொல்கிறார்கள். வஹாதா மின் ஹிக்மத்தில் இஸ்லாம், இது இஸ்லாத்தினுடைய ஒரு முக்கியமான ஒரு ஒரு ஹிக்மத்தாகும், ஒரு ஞானமாகும். ஃபஇன்னஹு லா சபீல இலல் மஅசியா வலவ் சபகஹா வஅதுன், நீங்கள் முந்தி வாக்குறுதி அளித்து விட்டாலும் அல்லது நீங்கள் தவறுக்காக நீங்கள் ஏற்கனவே நேர்ச்சை செய்து விட்டாலும் பாவத்துக்கு நேர்ச்சை என்பது இல்லை. அப்படி இருந்தால் அது நிறைவேற்றப்படக்கூடாது. வஹுவ மதுஹருன் ஐ ஐதன் மின் மலாஹிரி தைசீர், இது உங்களுக்கு இலகுவை ஏற்படுத்துவதற்கான ஒரு வெளிப்பாடாகும். லிஅன்னல் இன்சான கத் யதூபு வ யதராஜா, மனிதன் சில நேரம் தௌபா செய்து விடலாம், தன்னுடைய தவறிலிருந்து அவன் திருந்தி விடலாம். அன் தாலிக்கல் வஅத், அந்த அந்த பிழையான வாக்குறுதியிலிருந்து அவன் மாறிவிடலாம். ஃபலைஸ லஹு ஹீனமா இல்லா அதமுல் இம் இம் இம்தாஇ, சில நேரம் நீங்கள் அதை ஒரு எக்ரிமெண்டாக செய்திருந்தால், கையொப்பமிட்டிருந்தாலே தவிர அதை அல்லாஹு தாலா என்ன செய்தான், உங்களுக்கு இந்த மாதிரி கட்டங்களில் நீங்கள் பிழையான நேர்ச்சிகளை நிறைவேற்றக்கூடாது. இது முராஆத்தன் லில் கஸ் லில் மகாசிதி ஷரியா, அதாவது மனிதர்களுடைய அந்த நலனை, ஷரியாவில் மனிதர்களுடைய நலனை கருத்தில் கொண்ட ஒரு சட்டமாக இருக்கிறது. இது இஸ்லாம் கண்காணிக்கிறது என்பதற்கான ஒரு அடையாளமாக இருக்கிறது என்று சொல்றாங்க. ஐயுஹல் முஃமினூன், மூமின்களே, லைஸ மஅனா லைஸ மஅனா அம்ரில்லாஹி பில் வஃபாஇல் அஹத் பில் அஹத், அதாவது அல்லாஹு தாலா ஒப்பந்தங்களை நிறைவேற்றுங்கள் என்று சொல்வதன் அர்த்தத்தை நீங்கள் தப்பாக புரிந்துவிடவும் கூடாது. லைஸ மஅனா அம்ரில்லாஹி பில் பில் வஃபா பில் அஹதி அன் துக்ஸர மினல் வஉத், நீங்க வேண்டிய மாதிரி வாக்குறுதி கொடுக்கலாம் மனுஷர்களுக்கு, நீங்க வாக்குறுதியை நீங்களாக வாக்குறுதியை அள்ளி கொடுங்க, நான் அப்படி செய்வேன் இப்படி செய்வேன் அவ்வளோ தருவேன் இவ்வளோ தருவேன் அப்படின்னு மாதிரி நீங்கள் மனிதர்களுக்கு நீங்கள் அதிகம் அதிகமாக வாக்குறுதி கொடுக்கணுன்ற அடிப்படையில் நீங்கள் புரிஞ்சிடக்கூடாது. அப்படின்னா நீங்கள் வாக்குறுதியை மூமின்கள் நிறைவேற்றுவாங்கன்னு அல்லாஹ் சொன்னதை வச்சு நீங்கள் கண்ட கண்ட மாதிரி வாக்குறுதி அளிக்கலாம் என்ற அர்த்தத்தில் நீங்கள் புரிந்துவிடக்கூடாது. வ இன்னமா அலல் ஆகிலி, ஒரு புத்தி உள்ளவன் எப்படி நடந்து கொள்வான் என்றால் ஐ யுகல்லில மினல் வஅத், வாக்குறுதியை வந்து கொஞ்சமாக தான் கொடுப்பான். மஸ்ததா, அவனுக்கு எது முடியுமோ அந்த முடிஞ்ச விஷயத்தில் அவன் கொஞ்சமாகத்தான் வாக்குறுதி கொடுப்பான். லிஅன்னல் கஸ்ரத்தல் வஅத், அதாவது நீங்கள் கூடுதலாக வாக்குறுதி கொடுக்கிறது இருக்குது, அது மாறு செய்வதற்கான சில சந்தர்ப்பங்களை கூட உங்களுக்கு உருவாக்கி விடலாம். விளங்குதா? மாறு செய்யும்படி உங்களை சில நேரம் நீங்கள் கண்ட கண்ட மாதிரி வாக்குறுதியை கொடுக்குறீங்க, அதை பார்த்து கொள்ளலாம், அதை செஞ்சு கொள்ளலாம், நான் உங்களுக்கு செய்கிறேன், நான் உங்களுக்கு காசு தரேன், நான் அது செய்கிறேன், இப்படி நீங்கள் வாக்குறுதி அளிச்சிங்கன்னா சில போது நீங்கள் நிறைவேற்ற முடியாத ஒரு சூழ்நிலைக்கு அது உங்களை தள்ளிவிடலாம். லிமா கது யத்ரஉ அலன் நாஸ் அலல் அலல் இன்சானி மின் துரூஃப், நிறைய காரணங்கள் உங்களை அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாத காரணங்கள் உங்களுக்கு வரலாம். நீங்கள் ஒரு ஆளுக்கு பணம் தாரேன்னு சொல்லிப்பீங்க, ஒரு ஆளுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிப்பீங்க, ஒரு ஆளுக்கு வீடு கட்டி தரேன்னு சொல்லிப்பீங்க, அந்த வாக்குறுதி நீங்கள் அவசரப்பட்டு கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் நிறைவேற்ற முடியாத பல்வேறு காரணங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்து நீங்கள் பாவியாக மாறிவிடலாம். எனவே கூடுதலான வாக்குறுதிகளை நீங்கள் கொடுத்து விடக்கூடாது. ஃபக்கது என்சா, சில நேரம் மனுஷன் மறந்து விடுவான். வக்கது யஸ்உபு அலைஹில் வஃபா பிமா வஅத், சில நேரம் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடியாமல் சில நேரம் அவனுக்கு சிரமங்கள் வரலாம். வக்கது யத்தகய்யர ரஅயுஹு, சில நேரம் அவன் வாக்குறுதி அளிக்கும் போது ஒரு மனநிலையில் இருந்திருப்பான், அதுக்கு பிறகு சி இப்படி செய்யாமல் நம்ம வேற மாதிரி செய்யலாமே என்று அவனுடைய கருத்தோட்டங்களில் மாற்றங்கள் வரலாம். லிதாலிக அலல் இன்சானி அல் இக்லாலு மின்ஹு, இதனால் தான் மனிதனை பொறுத்த வரைக்கும் கூடுதலாக அவன் வாக்குறுதி கொடுக்காம தனது வாக்குறுதியை அவன் குறைத்து விட வேண்டும். வ அதமுல் லுஜூஇ இலைஹி இல்லா லிஹாஜத்தின், வாக்குறுதி கொடுக்கத்தான் வேணும் என்கிற ஒரு சூழ்நிலை, ஒரு நிர்பந்தம், ஒரு தேவை வந்தாலே தவிர அவர் வாக்குறுதியை கொடுக்காமல் இருப்பது தான் அவருக்கு பேணுதலாக இருக்கும். கொடுத்தா நிறைவேற்றணும். அப்ப அல்லாஹ் தஆலா வாக்குறுதியை கொடுங்கன்னு சொல்லலை, கொடுத்தா நிறைவேற்றுவார்கள் என்று தான் சொல்றான். எனவே மூமினாக வாழணும்டா அதிகமான வாக்குறுதிகள் நீங்க கொடுக்காதீங்க. ஃபஇன் கான லா புத்த ஃபல்யஇத் பிமா யஜிது மின் நஃப்ஸிஹில் குத்ரா அலல் வஃபா, கண்டிப்பாக நீங்க வாக்குறுதி கொடுக்கணும் என்கிற ஒரு நிலைமை இருக்குமாக இருந்தால் அவருக்கு அவர் சக்திக்கு என்ன முடியுமோ அதை மட்டுமே அவர் கொடுக்கட்டும். எனக்கு அங்கே இது கிடைக்கி இருக்குது, சில நேரம் வந்தாலும் வரும் அப்படின்றத வச்சு நான் என்ன தாரேன் அப்படி தாரேன்னு நீங்கள் வாக்குறுதி கொடுக்கக்கூடாது. வல் குவத்த அலா இன்ஜாஇஹி வ ஃபிஅலிஹி அம்மா அன்ன அம்மா அன் யத்தஹிதல் இன்சானு ஹயாத்தஹு வஉதா வலவ் அத்னா அம்ரின், அவனோட வாழ்க்கையை வந்து அவன் வாக்குறுதி அளிக்கிறதாவே அவன் ஆக்கிக் கொள்ளக்கூடாது. அது வந்து ஒரு சின்ன விஷயமாக இருந்தாலும் சரி. ஃபஇன் ஃபஇன்ன ஹாதா ஹத்தஉன் யஜிபு தஸ்ஹீஹு, இந்த மாதிரி அதிகம் அதிகமாக வாக்குறுதி கொடுத்து விட்டு மாறு செய்வது இருக்கிறதே அது மிகப்பெரிய ஒரு தவறாகும். இது சீர் செய்யப்பட வேண்டும் என்பதை இன்றைய ஹுத்துபாவிலே மிக அழகான முறையிலே சொல்லியிருக்கிறார்கள். எனவே ஒவ்வொரு மனிதனும் வாக்குறுதியை அவன் நிறைவேற்ற வேண்டும். அதாவது அதாவது வாக்குறுதி என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அது ஒரு கைது, அது ஒரு அது ஒரு ஷரத்தாக இருக்கிறது. எனவே அதை அவன் நிறைவேற்றலண்டா அது ஒரு பழுவான ஒரு முடிவை அவனுக்கு ஏற்படுத்தி தருகிறது. எனவே ஒரு இக்கட்டான ஒரு கட்டமே இருந்தாலே தவிர மனிதன் வாக்குறுதி அளிக்கக்கூடாது என்ற விஷயத்தையும் சொல்லிவிட்டு, லிஅன்னல் ஆகில, புத்தியுள்ளவன் யஹ்சுபு அல்ஃப ஹிசாபின் கபில் அன் யஇத பிஷைஇன், அவன் ஒரு வாக்குறுதி அளிப்பதற்கு முன்பு ஆயிரம் தடவைகள் அவன் அதை பற்றி கே யோசிக்கணும், கொடுக்கலாமா, நம்ம நிறைவேற்றுவோமா என்று அவன் சென்று, லிஅன்னஹு மின் யக்ஷா அன் யகஅ ஃபி இஸ்மி இஹ்லாஃபில் வஅத், சில நேரம் அவன் அவனுடைய வாக்குறுதியை நிறைவேற்ற முடியாத பாவத்துக்கு அவன் தள்ளப்பட்டு விடலாம். எனவே அவன் பல ஆயிரம் தடவைகள் வாக்குறுதி வழங்குவதற்கு முன்பு அவன் யோசிக்க வேண்டும் என்பதையும் நாங்கள் புரிந்து கொள்கிறோம். ஃபத்தகுல்லாஹ இபாதல்லாஹ் வ அவ்ஃபூ பி அஹ்தில்லாஹ் தல்கௌ அல் அஜ்ரல் அஸீம். கண்ணியமான சகோதரர்களே, அதே மாதிரி ரெண்டாவது ஹுத்துபாவில் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்றாங்க. இந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுறது என்பது ஒரு மகத்தான நன்மையை தருகிறது.
இன்னலில் இன்னலில் வஃபாஇ பில் அஹதி ஃபாயிதத்தன் வசிமார், வாக்குறுதியை நிறைவேற்றுவது இருக்கிறதே அது நிற அதாவது நன்மையையும் சிறந்த நட்பேர்களையும் அவனுக்கு வாழ்க்கையில் உண்டாக்குகிறது. ஒ நதாஇஜ தய்யிபத்தன் வ ஆசாரன், நல்ல பெறுபேர்களையும் நல்ல அடையாளங்களையும் அவனது வாழ்க்கையிலே அவனுக்கு உண்டாக்கி விடுகிறது. அதாவது ஃபஅஅதமுஹா ஹுசூலுல் அஜ்ரில் அஸீம், அவன் மகத்தான நல்ல கூலியை அடைந்து கொள்வதற்கும் இந்த வாக்குறுதி காரணமாக இருக்கிறது. அல்லாஹ் சொல்றான், மினல் முஃமினீன ரிஜாலும், மூமின்களில் சில பேர் இருக்கிறார்கள், சதகு மா ஆஹதுல்லாஹ் அலைஹி, அவர்கள் அல்லாஹ்வோடு செய்த ஒப்பந்தத்தை உண்மைப்படுத்தி விட்டார்கள். ஃபமின்ஹும் மன் கபா நஹ்பஹு, சிலர் அவர்கள் அல்லாஹ்வுடைய பாதையிலே உயிர் நீத்து விட்டார்கள். ஒமின்ஹும் மன் யன்ததிர், இன்னும் சில பேர் அதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஒமா பத்தலு தப்தீலா, இந்த வசனத்தை சூரா அல் அஹ்ஸாப்ல இருபத்தி மூன்றாம் வசனத்தில் நீங்க பார்க்கலாம். எனவே அல்லாஹு தஆலா சொல்றான், ஒமன் அவ்ஃபா பிமா ஆஹத அலைஹுல்லாஹ் ஃபஸயுக்தீஹி அஜ்ரன் அஸீமா, அல்லாஹ்வோடு செய்த ஒப்பந்தத்தை யார் நிறைவேற்றுகிறாரோ அவருக்கு அல்லாஹு தாலா மகத்தான கூலியை வழங்குகிறான் என்ற ஒரு செய்தியை சொல்லிவிட்டு, எனவே ஒப்பந்தங்களை நிறைவேற்றுவதென்பது மிகச்சிறந்த நன்மைக்கு வழிகாட்டுகின்றது என்ற செய்தியையும் அல்லாஹு தாலா சொல்கிறான். அது மாத்திரமல்ல, ஒப்பந்தங்களை நிறைவேற்றுகின்ற அந்த குணம் இருக்கிறதே தக்குவாவுக்கான தக்குவாவை அடைந்து கொள்வதற்கான ஒரு காரியமாக இருக்கிறது என்று அல்லாஹு தாலா இந்த பனு இஸ்ரவேலர்களுக்கு கொடுத்த அந்த ஒப்பந்தத்தை பற்றி சொன்னான். வைதா அகதுனா மீசாக்கக்கும், உங்களிடம் நாம் ஒப்பந்தம் எடுத்தோம். வரஃபஅனா ஃபௌகக்கும் தூர், தூர் மலையை உங்களுக்கு மேலே உயர்த்தி வைத்துக் கொண்டு, குது மா ஆத்தைனாக்கும் பிகுவா, உங்களுக்கு நாங்கள் வழங்கியதை நீங்கள் சக் நீங்கள் வலுவாக பற்றி பிடிங்கள் என்று நாங்கள் சொன்னோம். வதுகுரு மா ஃபீஹி, நீங்கள் அதிலே உள்ளவைகளை நீங்கள் சிந்தித்து பாருங்கள் என்று சொன்னோம். லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் தக்குவா உள்ளவர்களாக மாற வேண்டும் என்பதற்காக என்று அல்லாஹு தஆலா சொன்னோம். இது மாதிரி ஏராளமான விஷயங்களை நாங்கள் பார்க்கிறோம். வாக்குறுதிகளை நிறைவேற்றுவது என்பது தக்குவாவுக்கான அடையாளமாக இருக்கிறது என்று அல்லாஹு தாலா நிறைய இடங்களில் சொல்கிறான். கணக்கிட முடியாத பல்வேறு நன்மைகள் இருக்கிறது என்பதையும் அல்லாஹு தாலா சொல்கிறான். எனவே ஃபத்தகுல்லாஹ யா இபாதல்லாஹ் வஜ்அலுல் வஃபாஅ பில் அஹ்தி மன்ஹஜல் மன்ஹஜ ஹயாத்திக்கும் என்று அல்லாஹு தாலா இந்த செய்தியை சொல்லி இந்த ஹுத்துபா நிறைவு செய்யப்படுகிறது. எனவே இன்றைய இந்த ஹுத்துபாவுக்கு செல்லக்கூடியவர்கள் இந்த செய்திகளை உங்கள் கவனத்தில் எடுங்கள். அரபு மொழியில் சொல்லப்பட்டாலும் அதன் தமிழ் அர்த்தங்கள் இதுதான் என்பதை சுருக்கமாக உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். நிறைய விஷயங்கள் விடுபட்டாலும் முடிந்த அளவுக்கு இந்த ஹுத்துபாவுடைய சாராம்சம் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. ஹாதா மா இந்தி வல் இல்மு இன்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும் ஃபஸ்தக்ஃபிரூஹு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம்.